Sindhu Bhairavi new promo. சிந்துவுடைய அப்பா சிந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு போகிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்றாங்க. நீ இப்படி பண்ணிட்டேம்மா சிந்து அப்படின்ட்டு சிந்துவுடைய அப்பா அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப பயந்து போகிறாங்க. எவ்வளோ சிந்துவுடைய அப்பாவை எல்லாருமே எழுப்பி பார்க்குறாங்க, எல்லாமே பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் சிந்துவுடைய அப்பா எந்திரிக்கிறதுல. அப்புறமா சிவா செக் பண்ணி பார்க்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் சிந்து உன்னுடைய அப்பா இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே சிந்துவுக்கும் சரி அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இல்லை அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்ட்டு அவங்க இவ்வளோதான் வந்து அவங்க சொன்னாலுமே இல்லை உன்னுடைய அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க சிந்து. அப்பா என்னால் உங்களுடைய உசுர் போகிற மாதிரி என்ன ஒரு நிலமும் வந்துடுச்சேப்பா, என்னால் உங்களுடைய உயிர் போயிடுச்சேப்பா அப்படின்ட்டு ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க சிந்து. ஆனால் இந்த இடத்துல சிந்துவுடைய அம்மா அந்த மனுஷனுடைய உயிரவே போகடிச்சிட்டேடி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த பிரச்சனையை எப்படி கடந்து வர போகிறாங்க நம்ம சிந்து அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.